Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல நம்ம கல்யாண வீட்டு கார சட்னி எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். சட்னி அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சூப்பராக சட்னி ரெடி ஆயிரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சட்னி அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அஞ்சு மிளகா வத்தல், அஞ்சு காஷ்மீர் சில்லி சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருகாமல் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பல் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இப்போ பாதி வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலையும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பெருங்காய பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வேகிற வரைக்கும் டைம் கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி வதங்குறதுக்கு டைம் கொடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியை வதக்கணும். தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மொதல் மிளகா வத்தல் சேர்த்துட்டு வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது கார சட்னிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இலை, ஒரு மிளகா வத்தல் சேர்த்து தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துட்டோம்னா சட்னி ரெடி ஆயிரும். சூப்பராக டேஸ்ட்டாக கல்யாண வீட்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி தோசை இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை சாப்பிட்டோம்னா இன்னும் ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.